நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்கறது ஒரு நல்ல பெருங்கூட்டான 4 பல் மயிலை காளைங்க. அதாவது இந்த காளை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வருடமான கன்றாக இருக்கும் பொழுது பல்லு போடாத ஸ்டேஜில் நாம் தான் விற்பனை செஞ்சோம்ங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபீடு வைத்து வளர்த்து நல்ல ஒரு பொருளை உண்டாக்கி திருப்பி நம்மக்கிட்டே கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த காளையில் வந்து ஒரு அங்க லட்சணம் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த காளையை எக்ஸாம்பிளாக வைத்து மற்ற மாடுகளை நீங்கள் சூஸ் பண்ணலாமுங்க. அந்த அளவுக்கு தெளிவான உடல் கட்டமைப்பில் இருக்குது. அந்த முகம் பாருங்கள், நல்ல ஒரு விளாரி கொம்பு அமைப்புலைங்க. இந்த மாதிரி ஒரு முக அமைப்பில் நம்ம காளைகளை சூஸ் பண்ணி ப்ரீடிங் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தோம்னா அதனுடைய சக்ஸஸ் ரேட், அதாவது அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக 100% சக்ஸஸ் ரேட் உடையதாக இருக்குங்க. நாம் எப்படி இவ்வளோ கேரண்டீடாக சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு சீரான உடல் கட்டமைப்பு தானுங்க. அந்த கம்பீரத்தை காட்சிப்படுத்தக்கூடிய அந்த இரட்டை திமிழாகட்டும், நல்ல புறவு மாடாகட்டும், நல்ல இரட்டை நாடி உடலாகட்டும், நல்ல முக அமைப்புங்க. அதாவது நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஒரு சீரான முக அமைப்பு கொண்ட காளைங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ரெட்டை கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கிறோங்க. இன்னும் ஜல்லிக்கட்டுக்கு வந்து நல்லா பழக்கலாம். பழக்கினால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வீரியமான காளையாக வருங்க. அல்லது இனச்சேர்க்கைக்கு அந்த ப்ரீடிங்க்கு வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோங்க. நல்ல உகந்த காளை, நீங்கள் ரேக்லாவுக்கும் கூட பயன்படுத்தலாமுங்க. அனைத்து பர்பஸ்க்குமே ஒரு உகந்த காளையாக கருதப்படுதுங்க. இப்போ தான் 4 பல்லு. ஸோ இன்னும் 6 பல் பல் சேரும் பொழுதெல்லாம் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டில் நல்ல ஜைஜாண்டிக்கான தோற்றத்தில் நல்ல பெருங்கூட்டு காளையாக வளர்ச்சி பெறுங்க. ஸோ இந்த காளை உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நன்றி.
எடுத்துக்கிட்டீங்களா?